தனம் பெருகணும் அப்படின்னு எல்லாரோட ஆசையும் ஜென்ரலா இருக்கும் மேம். அப்படி தனம் பெருகணும் அப்படின்னா நம்ம பூஜை அறையில வைக்க வேண்டிய மிக முக்கியமான தானியங்கள்லாம் என்ன மேம்?
பூஜை ரூமில் வைக்கக்கூடிய தானியங்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, ஒரு அமாவாசையோ அடுத்த, இப்போ இந்த அமாவாசைக்கு நீங்கள் வைக்கிறீங்கன்னா அடுத்த அமாவாசை, ஒரு அமாவாசைக்கு நம்ம மாத்திரைச்சு நம்ம கொஞ்சம் வச்சிங்கன்னா போதும். ஸோ
பூஜை அறையில இந்தந்த மாதிரியான சுவாமி படங்களை வச்சு வழிபட வேண்டாம் அப்படின்னா எந்த விக்கிரகங்களையோ அல்லது திருவுருவ படத்தையோ நீங்க சொல்லுவீங்க?
அதை கொண்டாந்து நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணும்பொழுது குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவுகள் வரும்.
பொதுவா பூஜை அறையில கண்ணாடி வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல மேம், அது எதனால அப்படி சொல்றாங்க?
கோவில்கள்ல எல்லாம் நீங்கள் பார்க்கலாம், கண்ணாடி அறை சேவைன்னே உண்டு. ஸோ சுவாமி அதுவும் இதில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவ்வளோ அழகாக இருக்கும்.
பூஜை அறையில இந்தந்த மாதிரியான வாசனை பொருட்களை நீங்க பயன்படுத்துங்க, அது வந்து நம்ம அந்த பூஜை அறையை திறக்கும் போதோ இல்ல பூஜை செய்யும் போதோ உங்களுக்கே நல்ல ஒரு POSITIVE வைபை கொடுக்கும் அப்படின்னா என்ன பொருட்களை நீங்க சொல்லுவீங்க மேம்?
என் ஆஃபீஸில் இருக்கிறவங்க கமெண்ட் பார்த்துட்டு சொன்னாங்க, சுவாமி இதில் நீங்கள் சந்தன எண்ணெய் எல்லாம் போட்டிங்கன்னா சுவாமி தண்ணி குடிக்காதா?
எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்ன இருக்குன்னா, அந்த பூஜை அறையில வந்து அந்த பெல்லு அந்த மணி வந்து வச்சு பூஜை அறை பண்ணலாமா, அது பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அது
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
எனக்குமா
மேம், pooja room tips அப்படின்னு ஆரம்பிச்சு சமையலறை வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஆன்மீக பரிகார சேனல்ல பேசல, அதை தான் சொல்லணும்.
நம்ம எது பேசலை.
நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசிட்டு வரோம். ஆனா எல்லாமே யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்.
ஆமாம்,
அன்றாடம் வாழ்க்கையில பெண்கள் வந்து இதெல்லாம் கடைபிடிச்சாங்கன்னா நிச்சயமா அவங்க லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நிறைய பேசிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து தனம் பெருகணும் அப்படின்னு எல்லாரோட ஆசையும் ஜென்ரலா இருக்கும் மேம். அப்படி தனம் பெருகணும் அப்படின்னா நம்ம பூஜை அறையில வைக்க வேண்டிய மிக முக்கியமான தானியங்கள்லாம் என்ன மேம்?
முதல்ல வந்து நெல் வைக்கலாம். நெல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி வாசம் பண்ணுறது. ஸோ பூஜை ரூமில் வைக்கக்கூடிய தானியங்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நெல் தான். எந்த ஒரு தட்டில் வந்து நெல் பரப்பிட்டு நம்ம விக்கிரகங்கள்லாம் அதில் வைக்கலாம். ஸோ இந்த தானியம், இந்த நெல் வந்து மாதத்தில் ஒரு முறை நம்ம மாற்றலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அமாவாசையோ அடுத்த, இப்போ இந்த அமாவாசைக்கு நீங்கள் வைக்கிறீங்கன்னா அடுத்த அமாவாசை அந்த நெல்லை எடுத்துட்டு நம்ம புது நெல் வந்து போடலாம். ஸோ இந்த நெல்லை எடுக்கக்கூடிய நெல்லை நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம எங்கேயாவது வெளியில எல்லாம் போகும்பொழுது நிறைய வயல் வரப்புகள் இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்க இடங்கள்ல நம்ம தெளித்து விடலாமே தவிர இதை போய் கடலில் வந்து விடக்கூடாது.
இல்லை எனக்கு நெல் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குன்னா அரிசி, பச்சரிசி. இந்த பச்சரிசி வைக்கிறதுனால நமக்கு என்ன பலன்னா, இதுவும் நமக்கு மகாலட்சுமி அம்சமான அந்த அரிசியை நம்ம வைக்கிறது. இது நம்ம ஒவ்வொரு அமாவாசைக்கு நம்ம மாத்திரைச்சு நம்ம கொஞ்சம் வச்சிங்கன்னா போதும். ஸோ அந்த அரிசியிலேயே நம்ம வந்து சாதத்தோட பொங்கி நம்ம சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு அதில் ஏதாவது சக்கரை பொங்கல் ஏதாவது செஞ்சு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ நெல் அல்லது அரிசி அப்படிங்கிறதான் பிரதானமான தானியம். மற்ற தானியங்கள் நம்ம வைக்க முடியாது. மற்றதெல்லாம் இந்த நவதானியத்தில் வந்து பார்த்திங்கன்னா உளுந்தோ இல்லை வந்து நெல், இது கொள்ளு, இந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம சுவாமி ரூமில் வந்து வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ நெல், பச்சரிசி.
மேம், பொதுவாகவே இந்த பூஜை அறையில இந்தந்த மாதிரியான சுவாமி படங்களை வச்சு வழிபட வேண்டாம் அப்படின்னா எந்த விக்கிரகங்களையோ அல்லது திருவுருவ படத்தையோ நீங்க சொல்லுவீங்க?
பொதுவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில காவல் தெய்வங்கள் வந்து சில பேருக்கு குலதெய்வமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு உக்ர தெய்வங்கள் கையில் அருவாளை வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம உட்காந்து அந்த அந்த சாமி படங்களை நம்ம வைக்காமல் இருக்கிறது நல்லது. எப்போவுமே சாந்த தெய்வங்களை வைக்கலாம், குடும்பத்தில் அமைதி இருக்கும். உக்ர தெய்வங்கள் வைக்கும் பொழுது அந்த தெய்வத்தினுடைய சுபாவமே அது உக்ரமாக தான் இருக்கும். அதை கொண்டாந்து நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணும் பொழுது குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவுகள் வரும். அதனால் அமைதியான சாத்வீகமாக இருக்கக்கூடிய தெய்வ படங்கள் உகந்தது.
பொதுவா பூஜை அறையில கண்ணாடி வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல மேம், அது எதனால அப்படி சொல்றாங்க?
ஜென்ரலி நம்மளுடைய இது வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறது இல்லையா கண்ணாடி. அப்போது என்ன ஒரு POSITIVE எனர்ஜி இருக்கோ அது வெளியில் போகாமல் அது ரிஃப்ளெக்ட் ஆகி திரும்பவும் அங்கேயே இருக்கும் அப்படிங்கிறது தான். பட் கண்டிப்பாக கண்ணாடி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. கோவில்கள்ல எல்லாம் நீங்கள் பார்க்கலாம், கண்ணாடி அறை சேவைன்னே உண்டு. ஸோ சுவாமி அதுவும் இதில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் கண்ணாடி அறை சேவையும் சரி, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற கண்ணாடி அறை சேவையும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஸோ அந்த வைப்ரேஷன், அது என்ன எனர்ஜி வெளியில் விடுதோ திரும்பவும் அதில் ரிஃப்ளெக்ட் ஆகி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான்.
இப்ப பூஜை அறையில இந்தந்த மாதிரியான வாசனை பொருட்களை நீங்க பயன்படுத்துங்க, அது வந்து நம்ம அந்த பூஜை அறையை திறக்கும் போதோ இல்ல பூஜை செய்யும் போதோ உங்களுக்கே நல்ல ஒரு POSITIVE வைபை கொடுக்கும் அப்படின்னா என்ன பொருட்களை நீங்க சொல்லுவீங்க மேம்?
ஜவ்வாது, அதே மாதிரி தீர்த்தத்தில் போடுறது. இப்போ சுவாமி தீர்த்தத்தில் நம்ம போன தடவை ஒரு பதிவில் நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு I think யாரோ ஒருத்தங்க அந்த நான் அந்த கமெண்ட் பார்க்கல, என் ஆஃபீஸில் இருக்கிறவங்க கமெண்ட் பார்த்துட்டு சொன்னாங்க, சுவாமி இதில் நீங்கள் சந்தன எண்ணெயெல்லாம் போட்டிங்கன்னா சுவாமி தண்ணி குடிக்காதா? அதில் நம்ம வந்து கோவிலில் அபிஷேகம் பண்ணுறோம், பன்னீர், பால், சந்தனம் இதெல்லாம் தான். அப்போ சுவாமி அதை மட்டும் இது பண்ணால் பரவாயில்லையா? பன்னீருங்கிறது நமக்கு ஒரு வாசனை கொடுக்கக்கூடிய ஒன்று, அதை தண்ணீரில் நம்ம போட்டு வைக்கிறோம். ஆனால் சுவாமி ரூமுன்னாலே நம்ம தெய்வீகமாக இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ சாம்பிராணியோ ஊதுபத்தி, அது மாதிரி இந்த சந்தனாதி தைலம், அத்தர், ஜவ்வாது, இதெல்லாமே வாசனை பொருட்கள் தான்.
மேம், ஜென்ரலாவே இப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் என்ன இருக்குன்னா, இந்த பூஜை அறையில வந்து அந்த பெல்லு, அந்த மணி வந்து வச்சு பூஜை அறை பண்ணலாமா, அது பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அது வந்து ஆர்னமெண்ட் தானம்மா, ஒரு அழகு பொருள் தான். அதனால் காலைல திறக்கும்போது நமக்கு சத்தம் கேட்கும். கோவிலில் வந்து சுவாமியை திறக்கிற மாதிரி நமக்கு சத்தம் கேட்கும். பூஜை ரூமில் வந்து பெல்லு வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு அழகுக்காக நம்ம வைக்கிறது. இப்போ காலையில் எழுந்திருந்து நம்ம பூஜை ரூமை வந்து திறந்து வச்சோம் அப்படின்னா சுவாமிக்கு வந்து அந்த மணி ஓசையோட நம்ம சுப்பிரபாதம் சொல்லி எழுப்புறதுக்காக தான். அண்டு போன தடவையும் நான் வந்து இந்த பூஜை ரூமை நம்ம மூடியே வைக்கிறோம் அப்படிங்கும்போது ஒருத்தங்க I think அதில் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் கேள்வி. அதுவும் ஹேமா பார்த்துட்டு தான் எனக்கு சொன்னான், பூஜை ரூம் மூடி வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. எனக்கு மற்றவங்கள பற்றி தெரியாது, எனக்கு என் பெரியவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க, ஏன்னா என்னுடைய குருநாதர்கள், எனக்கு நிறைய குருமார்கள், ஸோ அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான். வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை ரூமை நம்ம எப்பவும் சாத்தி தான் வைக்கணும். நம்ம விளக்கேற்றி நம்ம பண்ணதுக்கப்புறம் நம்ம கதவு சாத்துறது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த பூஜை ரூமில் வைக்கக்கூடிய மணி நம்மளுடைய இஷ்டம்தான், வச்சா வைக்கலாம், இல்லைன்னா இல்லை.
ஜென்ரலாவே மேம், இப்போ உங்களை பார்க்க வராங்க மக்கள் வந்து உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, மேம் வந்து அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, பார்க்க முடியல அப்படின்லாம். இப்போ உங்களை பார்க்க வரணும் அப்படின்னா எப்பெல்லாம் நீங்க எந்த டேஸ்ல பாக்குறீங்க, அப்பாயின்மெண்ட் எப்ப கிடைக்கும்?
நான் வந்து மண்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே நான் இருப்பேன். எதனால் நான் இருக்கிறது இல்லை அப்படின்னா, நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே, என் ஹஸ்பண்ட் வந்து மங்களூரில் இருக்கார். ஸோ இந்த இப்போ எப்படியும் இந்த 1 மந்தில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்துடுவார்னு வச்சுக்கோங்க. ஸோ அதனால I keep travelling. நான் மங்களூரில் போய் அவரையும் பார்த்துட்டு இங்கேயும் வீட்டை பார்த்துட்டு வந்துட்டு வந்துட்டு போகிறேன். ஸோ என் ஆஃபீஸ் ஸ்டாஃப் பேர் ஹேமா. நீங்கள் ஹேமாக்கு ஃபோன் பண்ணுங்கள். சில பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் 10 மணிக்கு முன்னாடி பண்ணீங்கன்னா ஃபோன் ஸ்விட்ச் ஆஃபாக தான் இருக்கும். நான் 10 மணிக்கு தான் ஆன் பண்ணவே சொல்கிறேன். ஸோ 10 மணிக்கு அவங்க ஆன் பண்ணாங்கன்னா ஈவினிங் வந்து கிட்டத்தட்ட 7 மணி வரைக்கும் அவங்க ஃபோன் ஆனில் தான் வச்சுருப்பா. நீங்கள் 7 மணிக்கு மேலே பண்ணிவிட்டு ஃபோன் ஸ்விட்ச் ஆஃபாக இருக்குன்னு சொல்லாதீங்க. ஏன்னா அவங்களும் ஃபேமிலி பீப்புள் தான். நீங்கள் இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுங்க. I think Srividya 2 நம்பருமே கொடுக்குறாங்க, 9176222555, 9176333555. அதனால் என்னோட அப்பாயின்மெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நான் 10 பேருக்கு மேலே நான் பார்க்கறது இல்லை. யாராவது அப்பாயின்மெண்ட் கேன்சல் பண்ணாங்கன்னா உடனே ஹேமா அதுக்கு யாரையாவது ஒருத்தங்களை வந்து அவங்க வந்து சொல்லிடுறாங்க. ஸோ நீங்கள் என் ஆஃபீஸ் ஸ்டாஃபோட கோஆர்டினேட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்க நான் இருக்கும்போது அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க.
சிறப்பு மேம், ரொம்ப அழகா பூஜை அறையை பத்தியும் சொன்னீங்க, உங்க அப்பாயின்மெண்ட்ஸ் பத்தி கேட்ட டவுட்டையும் நீங்க கிளியர் பண்ணிருக்கீங்க மேம்.
ஆமாம், அதில் இன்னொன்று நான் சொல்லணும்னு இருக்கேன். ஒரு சில பேர் என்னோட கன்சல்டேஷன் ஃபீஸ் 3000மா, இது அதிகமாக இருக்கு, எங்களால் கொடுக்க முடியல அப்படின்றாங்க. நான் வந்து குறைக்க முடியாது, அதையும் நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா என்னோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸு என்னோட இதுக்குன்னு நான் இருக்கேன். அண்ட் நான் ஒரு நாளைக்கு 10 பேர்னா சம்டைம்ஸ் ஃபுல்லாகவே 10 பேர்லாம் என்னால் பார்க்க முடியாது. இந்த 10 பேரில் ஏற்கனவே வந்தவங்களா இருப்பாங்க, அவங்கள்ட்ட நான் ஃபீஸ் வாங்குறதில்ல. ஸோ டவுட் கேட்டுட்டு போகலான்னு வருவாங்க, அவங்கள்ட்டையும் நான் ஃபீஸ் ரொம்ப வாங்குறதில்ல. ஸோ மேடம் ஒரு நாளைக்கு 10 பேர் பார்ப்பாங்கன்னா அப்பா பரவாயில்ல, இப்போ 30,000 ரூபா கிடையவே கிடையாது. இதில் பொருத்தம் பார்க்க வருவாங்க, பொருத்தத்துக்கு நான் 500 ரூபாய் வாங்குறேன். ஸோ ஒரு நாளைக்கே நம்ம ஃபிக்ஸ்டாக இவ்வளோ தான் வருங்கிறதெல்லாம் கிடையாது. என்னுடைய ஃபீஸை நான் குறைச்சிக்கிட்டோ இல்லை, நான் எல்லாருக்குமே சர்வீஸ் கரெக்டாக பண்ணணும்னு நான் நினைப்பேன். கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க இருக்காங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. பட் ஃபீஸ் குறைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கஷ்டம். ஏன்னா 15,000 ரூபா ஃபீஸ் வாங்குற ஜோசியரெல்லாம் இருக்காங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் போயிட்டு கடன் வாங்கியாவது 15,000 ரூபா கொடுத்து 3 கேள்வியோ 2 கேள்வியோ, அதுக்கப்புறம் ஒரு ஒரு கேள்விக்கும் எக்ஸ்ட்ரா. அப்போ அங்கெல்லாம் போய் நீங்கள் அவ்வளோ கொடுத்து பார்க்கும்போது நான் சாதாரணமாக வாங்குற ஒரு 3000 ரூபா உங்களால் கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா மேம். ஏன்னா ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸுக்கும் நீங்க சொல்ற விஷயங்களுக்கும் அந்த
ஆமாம், இல்லை எனக்கு புரியல. ஏன்னா நிறைய பேர் அங்கே வந்துட்டு பேரம் பேசுறது அண்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, என்னுடைய சர்வீஸ்க்குன்னு ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சராக நம்ம வச்சுருக்கோம். அங்கே வந்துட்டு நான் இவ்வளோ கம்மி பண்ண முடியுமா, அவ்வளோ கம்மி பண்ண முடியுமா, அப்புறம் வந்ததுக்கப்புறம் நான் பைசா எடுத்துகிட்டு வரல, இதெல்லாம் சொல்கிறத நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் வரீங்க. எவ்வளோ ஃபீஸுன்னு உங்களுக்கும் தெரியும். ஸோ நான் வந்து இதெல்லாம் சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் தெரியாது, என்ன நடக்கிறது அப்படிங்கிறது தெரியல. எத்தனை பணம் இருக்கிறவர்கள் வந்து ஏமாத்திட்டு போகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? ஸோ நாங்கள் வந்து இப்படி தான் இருக்கணும், இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் நம்ம ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சில ஏமாற்றங்களும் சில விஷயங்கள் நம்ம வந்து லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால தான். அதனால் ஸ்ட்ரிக்டாக நம்ம வந்து நீங்கள் வெளியில் கேட்டு பாருங்கள், எத்தனை பேருக்கு நான் வந்து இல்லாதப்பட்டவர்களுக்கு நான் ஃப்ரீயாக பண்ணியிருக்கேன் தெரியுமா? நீங்கள் யூடியூப்பில் வந்து நான் இல்லாதப்பட்டவர்கள்னு சொன்னால் எனக்கு தெரியாது, ஏன்னா யாரை வேணாலும் என்னை ஏமாற்றலாம். நீங்கள் நேரில் வாங்க, உண்மையிலேயே உங்களுக்கு காசு கொடுக்க முடியலையா அப்படிங்கிறத டிசர்விங்காக இருந்து எனக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நான் ஃபீஸ் வாங்க மாட்டேன். ஏன்னா நீங்கள் கொடுத்து நான் சாப்பிட்ணுங்கிற நிலைமை இல்லை. பட் பொய்யை சொல்லிட்டு என்கிட்ட காசு இல்லைன்னு பொய் சொல்லிட்டு நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்கள என்னால் அதை ஏற்றுக்க முடியாது. அதுதான்.
கண்டிப்பா மேம், ஒரு தெளிவான பதிவா இருந்தது மேம். நன்றி.
நன்றிம்மா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.